அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வந்தோம். இது வரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயனுள்ள, அதாவது சமையல் அறையில் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பித்தளை பாத்திரங்கள் தான் இன்றைக்கி போட்டிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக உள்ளே போய் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா கிச்சன் யூஸ் தான், அதாவது சமைக்கக்கூடிய பாத்திரங்களாக நம்ம போட்டிருக்கோம் பித்தளை பொருட்களாக தேடி. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடிய பழைய பித்தளை, அதாவது நாட்டு பித்தளை, அந்த மாதிரி வெயிட்டாக இருக்கக்கூடிய பித்தளையை தான் இன்றைக்கி கலெக்ட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெண்கல விளக்கு. நீங்கள் பாருங்கள், ரொம்ப பழைய விளக்கு பாருங்கள், அப்படியே செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த ஒரு விளக்கோட எடை பார்த்திங்கன்னா அறநூறு கிராமுக்கு மேலே இருக்கும். பியூர் வெண்கலம், அது நல்ல வெயிட்டாக இருக்கும். இது பேர் வந்து மாட விளக்கு. மாட விளக்கு நம்ம வாசலில் ஏற்றக்கூடிய அந்த மாட விளக்கு தாங்க இது. அதுலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு சின்ன விளக்கு, சின்ன மாட விளக்கு, சைஸு சின்னதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சுத்த வெண்கலத்தில் தயாரிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், பேர் செதுக்கியிருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு கோனிக்கல் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். அடுத்து இது பார்த்திங்கன்னா மினியேச்சர். இது சமைக்க முடியாது, இது வந்து மினியேச்சர் தான். சின்ன எண்ணெய் சட்டி, மினியேச்சர் சட்டி. இது ஃப்ரூட் பேஸ்கெட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டிசைனாக நல்லா இருக்குது பாருங்கள், சின்ன ஃப்ரூட் பேஸ்கெட். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வடிதட்டு ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசு இது. இது பாருங்கள், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி காது வச்ச பாத்திரம், ரேர் பீஸு. தண்ணி நல்லா ஒரு ஒரு லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கும். அடுத்து இந்த மாதிரி வெண்கல பருப்பு சட்டியிலே அரை சட்டி. இது வெண்கல சட்டி தான் அது. அதிலே பார்த்திங்கன்னா அரை சட்டி, தண்ணி வந்து ஒரு ஒரு லிட்டருக்கு மேலே பிடிக்கும். அடுத்து இதுவுமே வந்து வெண்கல சட்டி தான், நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய வெண்கல சட்டி இது. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லிட்ரு பிடிக்கும் இந்த வெண்கல சட்டி. இது எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல ஹெவி பீஸு, நல்லாயிருக்கும்.
இது ரொம்ப ரேர் இந்த மாதிரி அடுக்கில் வெண்கல சட்டி. அடுத்து எண்ணெய் சட்டி. இது பாருங்கள் எவ்வளோ குழிவாக இருக்குது. அதே மாதிரி வெயிட் வந்து ஒரு மூன்றரை கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா பித்தளையில் வந்து வெயிட்டாக இருக்காது. ஆனால் அந்த சட்டி நல்ல வெயிட்டாக இருக்குது, பொட்டடிச்சு ஈயத்தோடு இருக்குது, நல்லா குழிவாகவும் இருக்குது. மெயினாக நம்ம எண்ணெய் சட்டி வாங்கும்போது மூணு விஷயம் பார்க்கணும். குழிவும் இருக்கணும், வெயிட் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எதாவது வதக்கும் போது இது இதாகாமல் கருகாமல் இருக்கும். ஸோ இது எல்லாமே பயன்படுது. ஒரு வடை பொரிக்கிறதுனாலும் இதோட டெப்த்து நல்லாயிருக்கு. அது எந்த அளவுக்கு வெயிட் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் நேராக பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதுமாதிரி ரிவீட்லாம் நல்லா அடிச்சிருக்காங்க, காப்பர் ரிவீட் அடிச்சிருக்காங்க. ஹெவி பீஸ் இது. அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம அப்பளம் அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் இது. குமிழ் போட்ட மூடி போட்டிருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் சேஃபில் இருக்கும். அதிலே பாருங்கள் இன்னொரு யூனிக் சேஃப் இது. உள்ளுக்குள்ளே ஈயத்தோடு இருக்கும், நல்லா அதுதான் ஒரு இது. இங்கே பாருங்கள். அடுத்தது நல்ல ஒரு பெரிய தட்டு. இது பார்த்திங்கன்னா நல்லா நம்ம அல்வா அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாதம் கிளறதுக்கு, வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சிங்கன்னா அந்த கேக்கு அந்த மாதிரி செய்யும்போது தேங்காய் கேக்கு அதெல்லாம் கட் பண்ணுறது யூஸ் பண்ணலாம். நல்ல வெயிட்டாக இருக்குது. இது கோயிலுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அர்ச்சனை மாவிளக்கு போடுறதுக்கு எல்லாத்துக்கும். ஃபுல்லாக ஈயம் பூசி இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல ஹெவி தட்டு, செம வெயிட்டாக இருக்குது நல்லா. ஸோ இது விற்று உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வாட்ஸ்அப்பில் அளந்து சொல்கிறேன். அடுத்து சின்ன ஒரு சட்டி பாருங்கள். இதெல்லாம் பால் காய்ச்சறதுக்குள்ள சின்ன சட்டி. இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், வெயிட்டாக இருக்காது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அடுத்தது தூக்கு பாருங்கள். ஸோ அந்த தூக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஈயத்தோடு இருக்கிற தூக்கு, நல்லா சூப்பர் பீஸு, பெரிய பீஸ் இருக்கிறதுலே. எப்படி இருக்குது பாருங்கள், உள்ள ஈயத்தோடு இருக்குது பாருங்கள். அடுத்தது ஒரு யூனிக் சேஃப் சட்டி பாருங்கள். இந்த மாதிரி டிசைன் போட்டு நம்ம வெண்ணெய் சட்டி வரும் இல்லையா, அந்த வெண்ணெய் சட்டி மாதிரியே ஒரு யூனிக் சேஃப் சட்டி தான் அது. ரொம்ப ரேர் பீஸ் தான் இதுவும். அடுத்தது பாருங்களேன், ஒரு எயிட்டி இயர்ஸ் பேக் சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பானை தாங்க இது. இது என்ன பானை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய் இந்த மாதிரி அகலமாக இருக்கும். இதுதான் அதோட ஹைலைட்டு. உள்ளுக்குள்ளே ஈயம் கம்மியாக இருக்குது, நம்ம ஈயம் பூசிக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள் அந்த சட்டி. இதெல்லாம் இப்போ வரது கிடையாது மாடல். இது பிரியாணி கிண்டுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா ஒரு ஒரு படி நீங்கள் பிரியாணி கிண்டலாம். அதில் நல்ல ஒரு அகலமாக இருக்குது இல்லையா, அதனால் கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு மூடி கூட இருக்குது, நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் ஒரு மூடி.
அடுத்தது அழகு பாருங்கள், அடுக்கு சட்டிலே கொஞ்சம் நல்ல பெரிய சட்டி, நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய அடுக்கு சட்டி, நல்லா ஈயத்தோடு இருக்குது. தண்ணி வந்து ஒரு நாலு லிட்டருக்கு மேலே தண்ணி குடிக்கும். Heavy piece. இது ரெண்டுமே சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய அந்த அர்ச்சனை மரவைகள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பொங்கல் பானை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பொங்கல் பானையிலே டெய்லியும் சாதம் வடிக்கக்கூட பானை இது. இது கரெக்டாக வந்து ஒரு காப்படி வடிக்குங்க. இது தண்ணி வந்து ஒரு லிட்ரு பிடிக்கிது. ஸோ ஒரு லிட்ரு தண்ணி பிடிக்குதுன்னா ஒரு காப்படி வடிக்கலாம். ரெகுலராக யாருக்காவது வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க வெண்கல பானை. அடுத்து இந்த பானை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு படி வடிக்கும். இதுக்கு வடிதட்டு இருக்குது, மேட்சாக வர மாதிரி கரெக்டாக வடிதட்டு இருக்குது, ஃபிட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இதுக்கு உங்களுக்கு கரண்டி வேணாலும் ஒன்று தரேன். ஸோ யாராவது ரெகுலராக வடிக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்லா யூஸ் பண்ணுங்கள். அது வேணாலும் வச்சுக்கோங்க, இந்த வடிதட்டு வேணாலும் வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ஒரு செட்டாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான் காமிக்கிறேன். உள்ளுக்குள்ள நல்லா ஈயத்தோடு இருக்கக்கூடிய வாளிங்க. மொத்தம் மூணு வாளி இருக்குது. சாம்பார், ரசம், மோர் மூணு இருக்குது. மூணுமே உள்ளுக்குள்ளே ஈயத்தோடு இருக்குது. ஸோ ஃபங்க்ஷன் டயத்தில் நல்லா பித்தளை வாளி வச்சு சூப்பராக பரிமாறலாம். அடுத்து சட்டிங்கெல்லாம் பார்ப்போம். இது பாருங்கள் போஷி. அந்த போஷிலே பாருங்கள் எப்படி பொட்டு அடிச்சிருக்கு பாருங்கள். ஸோ அந்த பொட்டு அடிச்சிருக்கிறது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ ஹெவி பீஸ் இது, நல்லா இருக்குது. அதே மாதிரி சின்ன சட்டிக்கு பாருங்கள், இது பியூர் காப்பர் சட்டி. ஸோ காப்பரில் ஈயம் பூசியிருக்காங்க. இது பாருங்கள், அந்த அடுக்கு சட்டி மாடல்லே வருது. எப்படி புட்டு புட்டு புட்டாக அடிச்சிருக்கு பாருங்கள். இந்த பொட்டு அடிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி பீஸுன்னு அர்த்தம். பழைய சட்டிங்க இதெல்லாம் விறகடுப்பில் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பொட்டு அடித்ததுலேயே போசி. இது பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹெவி பீஸாக இருக்குது. அடுக்கு சட்டி பாருங்கள், வரிசையாக நீட்டாக இருக்குது. மூணு அடுக்கு சட்டி இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம வெயிட் பேசிஸில் தான் கொடுக்குறோம். எல்லாமே வெயிட் போட்டு தான் உங்களுக்கு தரோம். ஸோ யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி ட்ரம்மு. பாலிஷ் பண்ணி ஈயத்தோடு இருக்குது அந்த ட்ரம்மு. அதே மாதிரி இன்னொரு ட்ரம்மு, இது ஈயம் இருக்குது, வேணால் நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு யூனிக் மாடல் பாத்திரம் பாருங்கள். இது வந்து ரொம்பவே யூனிக்கான பாத்திரம். ஸோ நம்ம ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கிச்சனில் நல்ல பெருசாக ஹெவியாக இருக்குது. அதே மாதிரி ஒரு இட்லி பானை பாருங்கள், ரொம்ப சின்ன இட்லி பானைங்க. மூணு மூணு ஆறு இட்லி ஊற்றுற மாதிரி இருக்குது. திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஈயம் பூசிக்கலாம், அதில் ஈயம் பூசி நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்க வேணாம், இது நம்ம புதுப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு காப்பர் சட்டி பாருங்களேன். இந்த கோவலை காப்பர் கோவலை இது நல்ல வெயிட்டாக இருக்கும். ஒரு மூணு கிலோவுக்கு மேலே இருக்குது. ஒரு eighty years hundred years back உள்ள காப்பருங்க இது. இதில் தண்ணி வச்சு குடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், சமைக்க யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். பியூர் காப்பருங்க இது. அதே மாதிரி நாட்டு பித்தளையிலே கோவலை பாருங்களேன். பால் காய்ச்சது ஃபங்க்ஷனில் எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். செம வெயிட்டாக இருக்கும். ரொம்ப ஹெவி பீஸ் இந்த கோவலை பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி நிறைய நம்மள்ட்ட கஸ்டமர்லாம் வாங்கியிருக்காங்க. மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு பீஸ் நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ மூணாவது பீஸ் இங்கே பாருங்கள், எப்படி பொட்டு அடிச்சிருக்கு பாருங்கள். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த பொட்டு அடிச்சிருக்கிறது இல்லை ஈயம் பூசிருக்கிறது. அந்த அளவுக்கு இது ஹெவி பீஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது காப்பர்லேயே ஹெவி பீஸு, தண்ணி கூட ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரியே இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு சமைக்கிற பொருளாக போட்டிருக்கேன். கிச்சனில் யூஸ் பண்ணுற சமைக்கிற பித்தளை பொருளாக சேகரித்து நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். எந்த பொருள் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இது தவிர இன்னும் பொருட்கள்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் போடுறாங்க பாருங்கள். சின்ன சின்ன அடுக்கு சட்டி, சின்னதுலேருந்து பெரிய இருக்கிற அடுக்கு சட்டி, வாளி, அந்த போசி, நிறைய பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஸோ அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம்.